அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய தினம் இந்த காணொலியில ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பதில் ஒன்று தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். இந்த தொலைக்காட்சி நேர்காணல் செய்பவர் நிறைய நெறிப்படுத்தினர். அவரிடம் அமைச்சரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அமைச்சரால் கூறப்பட்ட பதிலானது, இனவழிப்பு என்ற ஒரு கருத்தினை கூறுபவர்கள் அல்லது இனவழிப்பு என்ற பதத்தினை கூறுபவர்கள் மீது அவ்வாறு யாராவது கூறுவார்களாக இருந்தால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை பாயும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது, அவரால் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது வெளிப்படையாக ஒரு தொலைக்காட்சியில் இந்த நாட்டில் உள்ள சகல இன மக்களையும் பிரதி பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு அமைச்சராக இருக்கிற அவரினால் இவ்வாறான ஒரு கருத்தானது பொதுவாக பொதுவெளியில் வெளிப்படையாக கூறப்பட்டிருந்தது. இந்த கருத்தினை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இதுவரையும் இலங்கையில் இருந்த சிங்கள பௌத்த அரச இயந்திரம் அதனுட அதனுடைய ஆட்சியாளர்கள் அனைவராலும் சிறுபான்மை இனத்தவர்களுடைய உரிமைகள் ஒடுக்கப்பட்டும் அவர்களது குரலானது நசுக்கப்பட்டும் வந்திருந்தது. ஏனைய ஆட்சியாளர்களையும் இதுவரை இருந்த ஆட்சியாளர்களையும் குறை கூறி அவர்கள் சரியான முறையில் இந்த இன நல்லிணக்கத்தினை பேணவில்லை அல்லது அவர்களுடைய ஆட்சி சரியான முறையில் அமைந்திருக்கவில்லை என்று மாற்றம் என்கின்ற ஒரு கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கிற தற்போதைய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடமிருந்து இப்படியான ஒரு கருத்தானது தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றின் மீது ஒன்றின் போது தெரிவிக்கப்பட்டிருப்பதானது சிறுபான்மையின மக்களினுடைய உரிமை தொடர்பாகவும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் தீர்வு தொடர்பாகவும் அவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுத்துகிற ஒரு செயலாகத்தான் காணப்படுகின்றது. இதை நாங்கள் மக்களுடைய ஒரு கருத்தாக அல்லது சட்டத்தினுடைய சட்டத்தின்பால் இது எவ்வாறான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இலங்கையில் உயர் சட்டமாக இருக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்படுகின்றது, அதாவது அடிப்படை உரிமை தொடர்பாக கூறப்படுகின்றது. ஒருவர் தான் விரும்புகின்ற கருத்தினை தெரிவிப்பதற்கும் அவருக்கு பேச்சு சுதந்திரமும் அடிப்படை உரிமையும் சொல்லப்படுகின்றது. அது மனித உரிமை சட்டத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் அடிப்படை உரிமைகளுக்குரிய அத்தியாயமாக எங்களுடைய மீயுயர் சட்டமான அரசியலமைப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. அதே அதன் அடிப்படையில் ஒருவர் தனக்கு எவ்வாறான ஒரு கருத்தினை தெரிவிப்பதற்கு சுதந்திரமுடையவர் என்பதை கூறுகின்றது. இது தவிர ஐசிசிபிஆர் என்று சொல்லப்படுகிற International Covenant of Civil and Political Rights அந்த ஒரு சமவாயத்தில் இலங்கையானது ஒரு மெம்பராக காணப்படுகின்றது, அதாவது உறுப்புரிமை நாடாக காணப்படுகிறது. அந்த சட்டம் என்னத்தை கூறுகின்றது என்று சொன்னால், ஒரு தனிப்பட்ட நபருடையதோ அல்லது இனக்குழுமத்தினுடைய குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தெளிவாக அந்த சட்டம் கூறுகின்றது. இதில் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், எந்த ஒரு சிங்கள அரசாங்கமும் தாங்கள் ஆட்சிக்கு வந்த போதும் சரி, அவர்கள் ஆட்சிக்கு வராத போதும் சரி, இந்த நாட்டில் ஒரு பல்லின மக்கள் வாழ்கின்றார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வது இல்லை. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் குறிப்பாக அவர்கள் தமிழர்களை எப்படி பார்க்கின்றார்கள் என்று சொன்னால், தமிழர்களை அவர்கள் ஒரு இனமாக பார்ப்பதை தாண்டி தமிழர்கள் ஒரு பயங்கரவாதிகள் என்று அவர்கள் பார்க்கின்ற நோக்கில் தான் இந்த இனவழிப்பு என்பதனை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஒரு இனமானது தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த இனத்தினுடைய நிலம், அந்த இனத்தினுடைய மொழி, அந்த இனத்தினுடைய சுய நிர்ணயம், அந்த இனத்தினுடைய வாழ்வியல் அம்சங்கள், அரசியல், கலை, கலாச்சாரம், பண்பாடு என்ற அனைத்தினையும் மற்ற இனங்கள் மதிக்க வேண்டும். அந்த அவ்வளவு விடயங்களுக்கும் அங்கு ஒரு உறுதிப்பாடு இருக்க வேண்டும். அவ்வாறான அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் அந்த இனமானது அந்த நாட்டில் மிகவும் ஒரு பாதுகாப்பானதாகவும் அந்த இனத்துக்கான ஒரு உரிமையும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இலங்கை எடுத்து பார்த்தோம் என்றால், இலங்கை சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடு எவ்வாறு ஆட்சியில் இருக்கின்ற இந்த சிங்கள பௌத்த தேசிய மையவாத போக்குடையவர்களால் ஏனைய இனங்களினுடைய அரசியல், மொழி, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல்கள் படிப்படியாக அடக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்தது என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. நாங்கள் தமிழர்களை எடுத்து பார்த்தோம் என்றால், முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அதாவது தமிழர்களுடைய கிராமங்களுடைய பெயர்கள் சிங்கள கிராமங்களாக மாற்றம் பெற்றிருந்தன. தமிழர்களுடைய பல வழிபாட்டு தலங்கள் ஒரு பௌத்த வழிபாட்டு தலங்களாக மாற்றம் பெற்றுக் கொண்டு வருகின்றன. உதாரணமாக வெடுக்குநாரி, குருந்தூர், நாவக்குழி, தையிட்டி, திருகோணமலையில் அஹ் கன்னியா போன்ற இடங்களில் தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்கள், அவர்களுடைய அந்த கலாச்சார விழுமியங்கள் எல்லாம் மாற்றம் பெற்றுக் கொண்டு வருகின்றன. இவை எல்லாமே ஒரு இனவழிப்பினுடைய ஒரு அம்சமாகவும் ஒரு இனவழிப்பினுடைய ஒரு வடிவமாகவும் தான் பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. ஆகையால் இந்த வருகின்ற சிங்கள அரசாங்கங்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், இவ்வாறான ஒரு கருத்துக்களை தமிழ் பொதுமக்கள் முன்வைக்கின்ற பொழுது அதை அவர்கள் ஏற்கனவே நடந்த விடுதலை புலிகளான போராட்டத்துடன் அதை மையப்படுத்தி ஒரு பயங்கரவாதமாக சித்தரித்து தமிழ் மக்கள் அவ்வாறான கருத்துக்களை பொதுவெளியிலோ சுதந்திரமாகவோ பேசுவதற்கு தடை செய்து கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே இலங்கையில் சில சட்டங்கள் இருக்கின்றது. அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டம். அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவதற்காக பல்வேறுபட்ட பிரயத்தனங்கள் முன்னெடுக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்படவில்லை. அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் இருக்கின்றது. இது இது இதை தாண்டி தற்பொழுது நிகழ்தகவு சட்டம் ஒன்று, ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் ஆனது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே ஏதோ ஒரு வகையில் இலங்கை அரசாங்கமானது மற்ற பாதிக்கப்படுகின்ற இனங்களை அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க விடாமல் அவர்களுடைய பேச்சு சுதந்திரத்தை மறுப்பதாகத்தான் இருக்கின்றது. அதாவது அவர்களுடைய ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனை அடக்குவதாக அல்லது ஒரு ஒடுக்குவதாக காணப்படுகின்றது. இவ்வாறான சட்டங்கள் இந்த வெளியுறவுத்துறை அமைச்சருடைய இந்த அவரால் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கு இந்த சட்டங்களை இவர்கள் பாவிப்பார்களா, எதிர்காலத்தில் மக்களுக்கு இது அச்சுறுத்தலாக அமையுமா என்பது தற்பொழுது இந்த சிறுபான்மையின மக்களுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கிற ஒரு பயமாகத்தான் அவர்களுக்கு காணப்படுகின்றது. எனவே இன நல்லிணக்கம் தேவை அல்லது நாங்கள் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காகத்தான் அரசாங்கத்தை நாங்கள் அமைத்துக் கொண்டோம் என்று கூறுகின்ற அறுதி பெரும்பான்மையை தங்களுடைய பாராளுமன்றத்தில் வைத்திருக்கின்ற ஒரு கட்சியானது வடக்கு மக்கள், கிழக்கு மக்கள், தெற்கு மக்கள் அனைவரையும் மாற்றம் என்ற துணைப்பொருள் மூலமாக கவர்ந்து இந்த ஆட்சியை அமைத்திருப்பவர்கள் ஒரு இனத்தினை பார்த்து ஏற்கனவே துன்பமுற்றிருக்கின்ற ஒரு இனம், அவர்கள் தங்களுடைய சொத்துக்கள் உயிர்கள் அனைத்தையும் இழந்திருக்கின்ற ஒரு இனத்தை பார்த்து இனவழிப்பு என்ற ஒரு பதத்தினை நீங்கள் பாவிக்க கூடாது, அவ்வாறு பாவித்தால் உங்களுக்கு மேல் சட்டம் பாயும் என்று கூறப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இதைத்தான் ஏனைய அரசாங்கங்களும் செய்திருந்தார்கள். சர்வதேச விசாரணையை நிறுத்தி உள்நாட்டு பொறிமுறை அவர்கள் கோரியிருந்தமை எல்லாமே அவர்கள் தங்களுடைய நாட்டிற்குள் இந்த பிரச்சனையை தீர்த்தால் மட்டும்தான் இலங்கைக்கு இறையாண்மை இருக்கும் என்று கூறியிருந்தார்கள். அப்படியான இடங்களில் கூட தற்பொழுது வந்திருக்கிற அரசாங்கமானது தாங்கள் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை பெற்றுத் தருவோம், அவர்களுடைய பிரச்சனையை தாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு இவ்வாறான ஒரு கருத்துக்களை பொதுவெளியில் ஏற்படுத்துவது என்பது மக்களுடைய மனங்களில் இனிவரும் காலங்களில் கூட இந்த நாட்டில் ஒரு இனத்தினுடைய உரிமையானது மீள மீள பறிக்கப்படுவதாகத்தான் காட்டுகின்றது. நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்த மாதிரி காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வர்த்தமானி பிரசுரம் கூட மக்களுடைய நிலங்களை அபகரிப்பதாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் அனைத்தின அனைத்துமே ஒரு இனத்தினுடைய இருப்பை கேள்விக்குறியாக்குகின்றது. ஒரு இனத்தினுடைய இருப்பை கேள்விக்குறி ஆக்குவது என்பது அந்த இனத்தினுடைய அழிவினை ஏதோ ஒரு வடிவத்தில் ஏற்படுத்துவது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆகையால் மக்களினுடைய மனங்களை புரிந்து கொண்டு இந்த நாடு பல்லினத்தன்மை கொண்ட ஒரு நாடாக காணப்படுகின்றது. பல இன மக்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுடைய உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய கலாச்சாரம் மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய பண்பாடு மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய அரசியல் குடியியல் உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும். அந்த அவர்களுக்கு அந்த உரிமைகள் இருப்ப இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு இத்தகைய ஒரு கருத்துக்களை அரசிய அரசு உயர்பீடத்தில் இருப்பவர்கள் தெரிவிப்பது என்பது மீண்டும் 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 இந்த நாட்டில் இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வானது ஏற்படுமா இல்லையா என்பது சிறுபான்மையின மக்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு மிகவும் கவலைக்குரிய விடயமாகவும் அவர்களுக்கு அதில் ஒரு ஐயம்தான் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறாக இந்த வெளியுறவு அமைச்சரால் தெரிவிக்கப்பட்ட கருத்தானது எவ்வாறு மக்களுடைய மனங்களை பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அதை அந்த கருத்து எத்தகைய ஒரு தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமாகின் அதனை நீங்கள் பின்னூட்டலில் தெரிவித்தால் அது கருத்து தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். நன்றி.